சுவாமி விவேகானந்தா கிராம அபிவிருத்தி சங்கத்தின் அங்கமான ஓராசிரியர் பள்ளிகளின் செயலாளர், பெருங்கொடையாளர், டெக்ஸ்பயோ மற்றும் எமது Thamarai TV நிறுவனங்களின் இயக்குனருமான மரியாதைக்குரிய திரு.ஆர்.பி.கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் இயற்கை எய்தினார். 1700 பள்ளிகளின் மூலம் 50,000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி சேவை புரிந்தவர். கழிப்பறை வசதிகள் மூலம் எண்ணற்ற பெண்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ததோடு பெண்களுக்கான சுய திறனை மேம்படுத்த முயற்சி மேற்கொண்டவர். குளங்களை தூர்வாரி நிலத்தடி நீரையும் மக்களின் குடிநீர் வசதிகளை செய்து தந்தது என அவரது சேவைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தன. பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் 3 முறை பாராட்டப்பட்டவர். கடந்த ஆண்டு தமிழக கவர்னரின் சமூக சேவைக்கான விருது பெற்றவர். கலியுக கர்ணனின் இறுதி ஊர்வலம் நாளை காலை 10 மணிக்கு அவரது இல்லத்தில் இருந்து புறப்படும்.